ஹா திருஇந்தளூர், திருவிந்தளூர்பா. இப்போ நம்ம சொல்கிறோம் திரு எழுந்தூர் எழுந்தூர் சொல்கிறோம், திரு அழுந்தூர் சொல்கிறோம். கொச்சையாக மாறி போயிடுத்து மருவி. அந்த கால பழைய தூய தமிழ் பேர் திருஇந்தளூர். பரிமள ரங்கநாதர் க்ஷேத்திரம் மாயரத்திலே இருக்குது. அஞ்சு ரங்கம் சொல்ல பஞ்சரங்கம். அந்த பஞ்சரங்கம்னா என்ன அர்த்தம்? பெருமாள் வந்து பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பெருமாளாக இருக்கிற இடம். இது வந்து கஸ்தூரி ரங்கன்கிறது சொல்கிறது யாரு? ஸ்ரீரங்கம். இது பரிமள ரங்கம். அப்பால ரங்கன் ஒன்று இருக்குது, அப்ப குடத்தான், அதான் அப்பால ரங்கன். ஸ்ரீரங்கத்தில் ஒரு ரங்கன் இருக்குது. அப்புறம் இங்கே மாயரத்துலேயே மாயரம் டு திருவாரூர் ரோட்டில், மாயரம் டு திருவாரூர் ரோடும் கும்பகோணம் காரைக்கால் ரோடும் இன்ட்ரெஸ்ட் பாருது. கொல்லுமாங்குடிங்கிற இடத்துல, கொல்லுமாங்குடிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது சிறு புலியூர், ஒரு சின்ன ரங்கநாதர் படத்துன்னு இருக்கும். இதெல்லாம் தான் ரங்கக்ஷேத்திரம், பஞ்சரங்கக்ஷேத்திரம். அதில் இது ஒன்று. இப்போ நம்ம சைவத்தில் சொல்கிறோம் நாயன்மார்களால் பாடல் பெற்றதை பாடல் பெற்ற ஸ்தலம் சொல்கிறோம். ஆழ்வார்கள் பாடல் பாடின கொடுத்த ஸ்தலத்துக்கெல்லாம் பேர் மங்களாசாசனம் பண்ணப்பட்டதும்பா. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பண்ணப்பெற்ற ஸ்தலம். ஓகே, இது பெரிய திருமொழியில் இருக்குது. இது வந்து நம்ம நீலாம்பரியில் பாடுறோம். இது இது டியூன் பண்ணது ஸ்ரீராம் பாரதின்னு அமரர். அவர் வந்து அரையர் சேவையை திருப்பி ரிவைவ் பண்ணவர். அவரே அரையராக பாடி நின்று பாடி அபிநயம் பிடிச்சு பாடினது அது. இது சங்கராபரணத்து ஜனியம் இந்த நீலாம்பரிங்கிறது. ச க ம ப நீ சா
ச க ம ப நி சா
சா நீ ப த நீ ப ம க ரி ம க சா சா நீ ப த நீ ப ம க ரி ம க சா சா நீ ப த நீ ப ம ரி ம க சா சா நீ ப த நீ ப ம ரி ம க சா ப ம ரி ம க ப சா நீ ப த நீ ப ம க ரி ம க சா ப ம க ரி ம க சா ரி ம க சா ரி ம க சா க ரி ம க சா ப ம க ரி ம க சா சா நீ ப த நீ ப ம க ரி ம க சா.
ச நி ம க ச ச நி ப த நி ப ம க ப ம ச ப ம க ரி ம க ச
அந்த கரு ரொம்ப இருக்கும் இதில்.
சகம பனிச சனி பதனி பமகரி மகசா ரூபகத்தாளத்தில் அமைஞ்சிருக்குது. நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும் அடியோவோம் நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும் அடியோ. அந்த அந்த செய்திருக்கும் அப்படின்னு ஒரு கருவு இருக்கு. நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும் அடியோவோம் நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும் அடியோவோம் இம்மைக்கின்பம் பெற்றோம் எந்தாய் இம்மைக்கின்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே. ஏ இம்மைக்கின்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே. ஏ நும்மை தொழுதோ நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோவோம் இம்மைக்கின்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே. எம்மை கடிதா கருமம் அருளி ஆவாயென்றிரங்கி எம்மை கடிதா அருளி ஆவாயென்றிரங்கி எம்மை கடிதா கருமம் அருளி ஆவாயென்றிரங்கி நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே. நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே. எம்மை கடிதா கருமம் அருளி ஆவாயென்றிரங்கி நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே.
நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நூ அடியோம் இம்மைக்கின்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே. எம்மை கடிதா கருமருளி ஆவா என்றிறங்கி நம்மை ஒரு கால் காட்டி நடந்தார் நாங்கள் உய்யோமே. இந்த பத்து இப்படி தான் பாடணும். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியான் திருவடிகளே சரணம் அப்படின்னு போடுறீங்க போடணும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அப்படின்னு தேவாரத்துக்கு பாடுறோம். ஆழ்வார்களுக்கு இப்படி பாடணும்.